ஒரு பாம்பு ஒண்ணு இருந்துச்சாங்க. உங்கள் மனதில் ஏதேனும் மாற்றங்கள் வருகிறதா என்று பாருங்கள். ஒரு பாம்பு இருந்துச்சாம். திடீர்னு ஒரு சமையல் அறைக்குள்ள நுழைஞ்சிருச்சு. அதுக்கு தெரியாது சமையல் அறைன்னு. போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு கத்தி அதனுடைய உடம்பை கீறிடுச்சு. கத்தி கீறின உடனே திரும்பி பார்த்துச்சு பாம்பு. கத்திய ஒரு முறை முறைச்சுது. என்னையா வெட்டுனேன்னு வந்து கொத்துச்சிங்க. வாய் கிழிஞ்சிருச்சுங்க. ரத்தம் வர அப்படியே அந்த கத்திய பின்னி பெனஞ்சி அப்படி ஒரு போராட்டம் போட்டு துண்டு துண்டாயி செத்து போச்சுன்னு ஒரு மெசேஜ். கோபம் என்பது யாரோ ஒருவன் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை. அவ்வளவு. நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை. நான் யோசிச்சு பாக்குறேன், தர்மம் செய்யணுங்க. மனவெளிச்சமா சொல்றேன், தர்மம் செய்யணும் ஐயா. ஐயா என்ன தெரியுமா சொல்றார்? எங்க எங்க குர்ஆன்ல ஒரு வார்த்தை இருக்குங்க, நீ எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள். ரெண்டே கேள்வி, எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய். இந்த ரெண்டுத்துக்கும் நீ ஆன்சரபிள், you are answerable. தண்ணீருக்கு கேள்வி இருக்குங்க. நான் கொடுக்கிறேன், இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிறது, நாம் கொண்டு வரவில்லை, அதை விலை கொடுத்து வாங்க முடியாது. அடுத்த தலைமுறைக்கு அதை பாதுகாப்பாக கொடுத்து செல்ல வேண்டும். இந்த உடம்பு இயற்கை கொடுத்தது, திருப்பி இயற்கைக்கே திருப்பி கொடுக்கணும். இந்த உடம்ப தயார் நிலையில் இருக்க வேண்டும். யோசிச்சு பார்த்தா இந்த உடலை, இந்த இயற்கையை எப்படி பாக்குறாரு தெரியுமா குரு? சூப்பருங்க, ஆச்சரியமா இருக்குங்க எனக்கு. இப்படிலாம் சொல்ல முடியுமா ஒரு மன் அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதிச்சுக்கோங்கிறாருங்க. சம்பாதிக்கணுமா? எங்க எங்க ஐம்பது ரூபாய்க்கே வழி இல்ல. அண்ணனை கேட்டு பாருங்க, அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஏன் தெரியுமா இவங்க எல்லாம் திருப்பி கொடுக்கறாங்க? இதெல்லாம் திருப்பி கொடுக்கறது தான். என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் திருப்பி கொடுக்கறது தான். வேதாத்திரி சொல்லுகிறார், மகரிஷி சொல்லுகிறார், எவ்வளவு வேண்டுமானாலும் இந்த சமூகத்திடம் இருந்து நீ சம்பாதிது, ஆனால் உன்னுடைய உயிர் மூச்சு அடங்குகின்ற அந்த வினாடிக்குள் எவ்வளவு சம்பாதித்தாயோ அதை திருப்பி கொடுத்து விட்டு போ என்று பேசுகிறார். அஞ்சு கோடினா அஞ்சு கோடி சம்பாதி, ஆனா திருப்பி கொடுங்கிறார்.